வீரர்களுக்கு வீர வணக்க நாள். இந்த நாளில் மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இந்த நாளில் நமது மண்ணின் மைந்தராக திகழ்ந்த ஐயா சின்னசாமி மாவீரர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு, இந்த கவன ஈர்ப்பு, மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதற்காக நடத்துகிறோம் என்பதனை எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் அனைவரும் தமிழ் வழி கல்வியை வலியுறுத்தி பதிவு செய்திருக்கிறார்கள். அனைவருமே அவருடைய வானிலையில் இருந்து அரிய பெரிய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு தமிழகம் முழுவதும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் மாவீரர்களுக்கு மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்துகிறார்கள். ஆனால் அஞ்சலி செலுத்தி இங்கே இந்தி மொழி கூடாது, இந்தி ஆதிக்கம் கூடாது, அதற்காக தன்னுயிரை 100க்கும் மேற்பட்ட தமிழர்கள் உயிர் தியாகம் செய்த இந்நாளில் சபதம் எடுக்கும் ஒரு முகமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நாம் நம்முடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கணக்கில் கொள்ள வேண்டும் என நோக்கத்தோடு தமிழக அரசின் மூலமாக இந்த ஒரு மொழி கொள்கையை நாம் செயல்படுத்திட வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலம் என்ன சாதிக்க முடியும்? அரசு கவனத்தில் எடுக்குமா? ஏழைகள் எளியோர் சொல் ஏட்டில் ஏறுமா? நிறைய பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழக அரசு கிஞ்சித்தும் கணக்கில் எடுத்துக்கொள்ளாது, நீங்கள் தேவையில்லாமல் வெயிலில் நின்று நின்று நீங்கள் அவசரப்பட வேண்டாம், மாலையை போட்டீங்கன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மேயற மாட்டை நக்கற மாடு கெடுக்கிறது தான் நிறைய நம்ம தமிழ்நாட்டுல இப்ப புதுசு புதுசா உருவாயிருக்காங்க. சிறு துளி தான் பெரு நதி. இந்திய எதிர்ப்பு போராட்டம் திடீர்னு உருவாயில்ல. இப்ப ஆங்கிலேய எதிர்ப்பு போராட்டம் ஆங்கிலேயன் எதிர்க்கும் பொழுது, ஆங்கிலேயன் வந்து தொடங்கும் பொழுது ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழ் அதாவது மூன்று அரசர்களும் ஆளும் பொழுது, சேர சோழ பாண்டியர்கள் ஆளும் பொழுது, அப்பொழுது இங்கிலாந்து ஒரு சின்ன தீவா இருந்தது. அப்போ அவனுடைய ஏகாதிபத்திய வளர்ச்சி என்பது உலகம் முழுவதும் பெரிய பகுதியை, உலக பூமி பந்தில் பெரிய பகுதியை அவன் தான் ஆண்டான். ஆங்கிலேய ஆட்சி நடைபெற்றது. இப்ப என்னாச்சு? கழுதை தேஞ்சு கட்டெரும்பாச்சு. எதனால? ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் கடந்து 76 ஆண்டு கடந்து விட்டது. இன்னும் ஆங்கில ஆட்சி மொழியா இருக்கிறது. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை ஆங்கிலமே தமிழினத்தை ஆளுகிறது. இது உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை. அப்போ ஆங்கிலேயம் சென்ற பிறகு இந்தி திணிப்பு போரில் கிட்டத்தட்ட 375க்கு மேற்பட்ட தமிழர்களை படுகொலை செய்தார்கள். லட்சக்கணக்கான மக்கள் மீது வழக்குகளை புனைந்தார்கள். வீரம் செறிந்த போராட்டம் உலக மனித குலத்துக்கே ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தது. தமிழ் இனத்தின் இந்தி மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து மொழி போர் தியாகிகள், அதாவது மொழி போருக்காக வீறு கொண்டு எழுந்தது. ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டமே, இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற பல்வேறு தேசிய இன மக்களும் தமிழனை பார்த்து, தமிழ் இனத்தின் எழுச்சியை பார்த்து அவர்களும் எழுச்சி கொண்டார்கள், வீறு கொண்டார்கள். இந்திய துணைக்கண்டம் என்பது பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இன மக்களின் சிறை கூடமாக இன்றும் திகழ்கிறது. அப்போ இந்த இந்திய துணைக்கண்ட மக்களுக்கு தமிழ் இனம்தான் வழிகாட்டியாக திகழ்கிறது இன்று வரை. அந்த அடிப்படையிலே நாம் மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாளை நாம இந்த நாளை முன்னிட்டு நாம மாலையை போட்டுட்டு நாம அப்படியே ஒரு கோஷத்தை போட்டுட்டு போயிடக்கூடாது. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அதாவது தமிழ்நாட்டுல ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை ஆங்கிலம் தான் குலோச்சு. அப்போ இது யார் வழி நடத்துறா? யாருடைய வரிப்பணம்? அப்போ இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்கும் பொழுது ஜவஹர்லால் நேரு என்ன செய்தாரு? அப்போ ஒரு மத்திய அரசு ஒரு குழு அமைச்சாங்க. மத்திய அரசு என்ன குழு அமைச்சாங்க? மொழிவழி மாநிலத்தை பிரிக்கணும், இந்தியா ஒன்றியத்துல ஒன்றியம் முழுவதும் பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இன மக்கள் இருக்கிறாங்க, மொழி வழி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு ஒரு கமிட்டி அமைச்சு அது மூலமாக மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில அவரவர் தாய்மொழிக்கு, அதாவது தமிழ்நாடு, அப்போ தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்களுடைய தாய்மொழி தமிழ் அப்படிங்கிற அடிப்படையில தான் தமிழ்நாடு உதயம் பெற்றது. பக்கத்திலே தெலுங்கு நாடு, அது அருகாமையிலே கன்னட நாடு, மலையாள நாடு, பாருங்க மராட்டிய நாடு, குஜராத் மாநிலம், குஜராத் நாடு, இப்படி பஞ்சாபி, காஷ்மீரி, இப்படி ஒட்டுமொத்தமா இந்திய துணைக்கண்டம் முழுவதும் உள்ள மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க அவருடைய தாய்மொழியில கல்வி கற்பிக்கப்படுது. அப்போ தமிழ்நாட்டுல மட்டும் மும்மொழி கொள்கை, இந்திய ஒன்றியம் முழுவதும் மும்மொழி கொள்கையை கொண்டு போகணுங்கிறாங்க. அப்போ எந்த அடிப்படையில மும்மொழி கொள்கை என்பது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது. தமிழ் இனம் ஏன் எழுச்சி பெறுது அப்படின்னா, தமிழ் மொழி இயற்கையான மொழி. இது கல் தோன்றா முள் தோன்றா மூத்த குடி, தமிழ் குடி, தமிழ் அறிஞர்கள் சொல்றாங்க. அப்போ தமிழ் இனம் செம்மொழி. தமிழ்ல அறிவியல் படிக்கலாம், பொறியியல் படிக்கலாம், மருத்துவம் படிக்கலாம். அப்போ ஆங்கிலம் வந்து இப்பதான் உருவாச்சு. அப்ப எத்தனை ஆண்டு? கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்புதான் ஆங்கிலம் உருவாச்சு. அப்ப ஆங்கிலம் என்பது ஒரு செயற்கை மொழி. அந்த மொழியில இங்கே நம்மளுடைய ஆங்கிலம் படிச்சாதான் அறிவு, ஆங்கிலம் படிச்சாதான் அறிவாளி. அப்ப நீங்க தமிழ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய முட்டாள்கள் கேட்கிறாங்க. தமிழ்ல இல்லாத பொருளே கிடையாது. அப்போ தமிழ் படிக்கிறவனுக்கு வேலை இல்லை தமிழ்நாட்டுல அப்படிங்கிற ஒரு மடத்தனமான, பிற்போக்குத்தனமான, ஒரு மூடத்தனமான ஒரு பழக்க வழக்கத்தை இந்த மக்கள் மத்தியில முதல்ல என்ன பண்ணணும்? மக்களை அறியாமை, புரியாமை, தெரியாமையில அந்த மக்கள்கிட்ட கருத்துக்களை சொல்லிட்டா, மக்களை மழுங்கடிச்சிட்டா அந்த மக்களுக்கு என்ன அப்புறம் அறிதலும் புரிதலும் இல்லைன்னா என்ன ஆகும்? அப்ப என்ன, மக்கள் வந்து அந்த அந்நிய மொழி முகத்துல மெல்ல மெல்ல திணிச்சிட்டாங்க. ஆங்கிலேயர் இருக்க ஆளும்போது கூட இந்த அளவுக்கு கொடுமை கிடையாது. இந்த அளவுக்கு ஆங்கில மொழி இங்க திணிக்கப்படலை. பாருங்க, எல்கேஜி தொடக்க கல்வி, அது எல்கேஜிங்கிறாங்க, யூகேஜிங்கிறாங்க. அதாவது தொடக்க கல்வியே தமிழ் மக்கள் அந்த குழந்தை பருவத்திலேயே கொண்டு வந்து திணிக்கிறாங்க. இது ஒரு இனத்தை அழிக்க, ஒரு இனத்தை அழிக்கணும்னு சொன்னா மொழியை திணிச்சாலே போதுங்க. இத உலக மொழியியல் வல்லுநர் சொல்றாங்க. அப்போ மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டு அந்த தாய்மொழியிலே கல்வி கற்பிக்கப்படுது. அப்ப இங்க ஒரு மொழி கொள்கைங்கிறது தான் சரியான வழி. ஏன்னா மொழி அடிப்படையில வச்சுதானே இங்க தமிழ்நாடு உதயம் பெற்றது. அப்ப இதுல என்ன உங்களுக்கு விருப்ப பாடமா மற்ற மொழியை நம்ம கற்பிக்கலாம். இந்த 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 ஆட்சி முறையை நம்ம நடைமுறையில என்ன செய்யணும் அப்படின்னா, அப்ப ஹிந்தி ஏற்கும் வரை ஆங்கிலத்தை வந்து சட்டமன்றத்துல, தமிழ்நாடு சட்டமன்றத்துல கொண்டு வராங்க, சட்டம் ஏற்றுறாங்க. எப்படி? ஹிந்தியை ஏற்கும் வரை ஆங்கிலத்தை ஆட்சி மொழியா கொண்டு வரணும் அப்படின்னு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கிற சத்துணவு அமைப்பாளர்ல இருந்து ஒரு அதாவது கிராம நிர்வாக அதிகாரியை நியமனம் பண்ற உதவியாளர் வரை எல்லாமே ஆங்கிலத்துல வந்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா ஆணை பிறப்பிக்கிறாங்க. தமிழக அரசு ஆணை எதுல வருது? தமிழ்நாடு அரசு ஆணை எதுல வருது? ஆங்கிலத்துல வருது. வெள்ளைக்காரன் போய் 76 ஆண்டு ஆகுது. யாருடைய வரிப்பணத்துல நீங்க ஏங்குறீங்க? இப்ப கிட்டத்தட்ட 8 கோடி மக்களுடைய உழைக்கூடிய வரிப்பணம் யாரு? யாரு தமிழ்நாடுன்னு எப்படி பேர் வந்தது? எதன் அடிப்படையில் நீங்க ஆங்கிலத்துல இந்த பேர் கேவலப்படுத்துறீங்க தமிழினத்தை? அப்போ அவன் ஆங்கிலேயன் கூட நீங்க பாருங்க, இங்க பாருங்க, தமிழ்நாடு செம்மொழி செம்மொழின்னு அறிவிச்சிருக்கீங்க. நீங்க இங்கிலாந்துல போய் தமிழ்ல வந்து நீங்க அங்க ஆட்சி மொழி ஆக்க முடியுமா? ஏன் பக்கத்துல இருக்கக்கூடிய தமிழ் மொழியில இருந்து பிரிஞ்ச மொழி தானே தெலுங்கு, தமிழ் மொழியில இருந்து பிரிஞ்சது தானே கன்னடம், மலையாளம். அங்க போய் தமிழ்நாடு தமிழ் மொழி ஆட்சி மொழியா வரும் நம்ம சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. அப்ப நம்மளுடைய தமிழை வந்து நாம எந்த அளவுக்கு தமிழ் இனத்தை ஏன் இந்த அளவுக்கு மொழி சிதைக்கப்படும் பொழுது, இன அழிக்கப்படும் போது, பண்பாடு சீரழிக்கப்படும் பொழுது ஏன் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு நடமாடும் பிணம் போல ஒரு உணர்வற்ற கேவலமா எந்த விதமான ஒரு எதிர்ப்பு இல்லாம சூடு சொரணையற்ற ஒரு மடத்தனமான பிற்போக்குத்தனமான ஒரு தன்மையில ஏன் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க? திட்டமிட்டு தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க கூடாது அப்படிங்கிறது இல்லாதத ஒண்ண சொல்லி அவங்கள சாதி வெறி விட்டாங்க. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துல யார் வந்து இங்க ஆர்ப்பாட்டம் செய்யறா? அவன் என்ன சாதி? அவன் தமிழனா? அப்ப தமிழ் சாதி, தமிழ் இனத்தை சேர்ந்தவனா? அதெல்லாம் இங்க பெண்ணுக்கு தள்ளப்படுது. நான் மொழியால் இனத்தால் பண்பாட்டால் தமிழர்கள் அப்படிங்கிறத நீங்க முன் அதை பேசவும் கூடாது. மொழியால் இனத்தால் தமிழ் பண்பாட்டால் நீங்க தமிழர்களை ஒன்றிணைக்க கூடாது. சாதியால் மதத்தால் இன பாருங்க, சாதியால் மதத்தால் பிரிக்கிறான். அப்ப இந்த நிலைதான் இங்க திட்டமிட்டு அவன் சாதி வெறியை ஊட்டி மத வெறியை ஊட்டி ஊர் ரெண்டு விட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அதனால இந்த அளவுக்கு தொடக்க கல்வியிலே நம்ம ஆங்கிலத்தை நம்ம ஆங்கில மோகத்தை கொண்டு வரோம். அப்ப இதெல்லாம் நாம வந்து நாங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது வெளிப்படையா அந்த மக்களுக்கு சொல்லணும். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம்? என்னுடைய வாழ்நிலையிலிருந்து இந்த சிந்தனை உருவாகுது. நான் என்னுடைய முகவரி என்ன? எனக்கு முகவரி என்ன? தமிழ் மொழி. என்னுடைய தாய்நாடு தமிழ்நாடு. இப்ப நான் போய் தெலுங்குல போய் எனக்கு நான் தாய்நாடு தெலுங்கு நாடுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ உலகத்துல ஜெர்மனியில போய் நான் சொல்ல முடியுமா? முடியாது. இந்த ஜெர்மனிக்காரன் வந்து தமிழ்நாட்டுல வந்து உலகத்துல ஜெர்மனி மொழி சிறந்த மொழி, இங்க எனக்கு கீழே தான் நீங்க இருக்கணும்னு அவன் வந்து இங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இந்த அடிப்படையில் அவன் இன்னைக்கு பாருங்க, பக்கத்துல இங்கிலாந்து, அதாவது ஆங்கிலேய இங்கிலாந்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜெர்மனி எப்படி இருக்குது, அது பிரெஞ்சு நாடு எப்படி இருக்குது, அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியில, தொழில் வளர்ச்சியில வளர்ந்துட்டாங்க. இப்ப தமிழ்நாடு சங்க காலத்துல எப்படி இருந்தாங்க? சங்க காலத்துல ஆங்கிலமா கத்துக்கிட்டு கரிகாலன் கல்லணை கட்டினா, ஆங்கிலத்தை கத்துக்கிட்டா ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினா, பொறியியல் எப்படி உலக பொறியியல் படிக்கக்கூடியவங்க எல்லாமே கரிகாலன் கட்டின கல்லணை வந்து ஒரு ஆய்வு பள்ளி பயிற்சி மாணவர்கள் வந்து பாடத்தை பார்க்கறாங்களே, எப்படி கட்டினான்னு ஆய்வு பண்றாங்களே, ஒரு பாடத்திட்டத்துல கொண்டு வந்திருக்காங்களே, இது மூலமா தமிழக அரசுக்கு தெரியல. ஏன் இன்னுமா நம்ம என்ன, நம்மளுடைய வரி பணத்தில் தானே மத்திய அரசு இயங்குது, இந்தி இனவெறி அரசு நம்மளுடைய தமிழ் இனத்தினுடைய வரி பணத்துல தானே அது இயங்குது, இதை கூட தெரியலையா? எந்த அடிப்படையில் நீங்க என்ன தொடக்க கல்வியில இருந்து நீங்க ஆங்கிலத்தை கொண்டு வந்து மழலையர் பள்ளியில வந்து திணிக்கிறீங்க? உடனடியாக தமிழ்நாடு மந்திரி சபை வந்து நாங்க சிறு துளி சிறு துரும்பு சொல்லுது அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழினத்திற்கு ஒரு பழமொழி இருக்குது, சிறு துரும்பு பல்லு குத்த உதவும், சிறு துளியா பெருநதி என்பதை கணக்கில் கொண்டு எங்களுடைய வரிப்பணத்துல நீங்க இயங்குறீங்க, எங்களுக்கு சேவை செய்யக்கூடிய நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற குடிமக்களுடைய கருத்தை கேளுங்க. நீங்க வாங்க, ஊரு ஊர் ஊருக்கு ஊரு நாங்க தேர்தல் நடத்துறோம், ஆய்வு செய்யுங்க. இங்க ஆங்கில மொழி கல்வி தேவையா தேவையில்லையா மக்கள்கிட்ட சொல்லு கேட்போம். தாய்மொழி கல்வி தேவையா தேவையில்லையா, தாய்ப்பாலுக்கு தமிழ் பிள்ளைக்கு தேவையா தேவையில்லையா கேட்போம். வாங்க, எல்லாருக்கும் தேர்தல் நடத்துறீங்களா, கல்வி திட்டத்துக்கு ஆய்வு பண்ணணும்ல. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாங்க, எங்க ஊர்ல எல்கேஜி யூகேஜி கொண்டு வாங்க, தொடக்க கல்வி ஆங்கிலத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்களா, கேட்டாங்களா, கூப்பிட்டாங்களா? சாராய கடை வேணும்னு கூப்பிட்டாங்களா, கேட்டாங்களா? பேசுனா உங்களுக்கு ஏன் வலிக்குது, எதுக்காக வலிக்குது? வாங்க, சொல்றதுன்னா சொல்லுங்க. இங்க போக கூடாது, தமிழ்ல பேசக்கூடாது, தமிழ்ல நீங்க பேசக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது. அதுக்கு ஏற்படுத்துற சூழலை ஏற்படுத்துறது நீங்க தானே. எங்களுடைய வரி பணத்தை நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க மட்டும் உங்க சௌகரியத்துக்கு மொழியை திணிப்பீங்க, இனத்தை அழிப்பீங்க. வேடிக்கை பார்த்தா நாளை வரலாறு மன்னிக்காது. இது உலக சட்டம் சொல்லுதுங்க. ஒரு தவறு செய்யறவனை விட தவறு செய்யறதுக்கு உடந்தையா இருக்கிறது மிகப்பெரிய குற்றம் சொல்லுது சட்டம், வேல்டு சட்டம், அதாவது உலக சட்டம் சொல்லுது. அப்போ ஐநா மன்றத்துல நீங்க கையெழுத்து போடுறீங்களா, அப்ப எனக்கு ஒரு முகவரி என்ன, என்னுடைய தாய்மொழி என்ன, நீங்க என்ன சொல்ல முடியும்? இப்ப டெல்லி போங்க, டெல்லியில போய் என்ன அங்க நீங்க பேசி தமிழ்நாடு அங்க தங்க விடுதி இருக்குல்ல, தமிழ்நாடு பவன், தெலுங்கு பவன், கர்நாடக பவன், மலையாள பவன், மராட்டிய பவன், பஞ்சாப் பவன், ஜம்மு காஷ்மீர் பவன், எப்படி வருது பவன்? அங்க என்ன வருது? எங்கப்பா ஹிந்தி பவனை காணா டெல்லியில? எங்க ஹிந்தி பவனை காணா? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சிந்திக்கிறீங்களா? இந்த மக்களுடைய வரி பணத்தை வாங்கிட்டு இந்த மக்கள்கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லிக்கிட்டு, மூட பழக்க வழக்கத்தை சொல்லிக்கிட்டு, சாதி பேரை சொல்லிக்கிட்டு, மதத்து பேரை சொல்லிக்கிட்டு இந்த மக்களை அழிக்கிறதுக்கு பக்கத்துல ஈழத்தமிழ் 3.5 லட்சம் பேர் சிங்களம் கொன்னானே, என்ன செய்யலாம்? நம்மளுடைய தொகுதி உறவு தானே, அவன் இனத்தை அழித்தானே, மொழியை பேசிட்டானே. இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மரமமான ஒரு போரை திணிக்கிறான் பாருங்க. சிங்களம் நேரடியாக போர் தொடுத்தான், இங்க இந்தி இனவெறி அரசு மறைமுகமான போர் நடத்துது. அந்த நிலையில இருந்தா நாங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்க ஏன் நடத்துறோம் அப்படிங்கிறத நாங்க வாயால வர சொல்லிட்டு போறதுக்கு சொல்ல, 10ஓட 11, அத்தோட இது ஒரு கட்சின்னு எத்தனை அடக்குமுறை செய்றீங்க, எவ்வளவு ஒடுக்குமுறை செய்றீங்க? இந்திய அரசு சட்டம் நீங்களே சட்டத்துல இந்திய அரசு சாசனத்துல சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வரீங்கல்ல, என்ன நேர்மையா பண்றீங்க? என்ன நிர்வாகத்தை எப்படி பண்றீங்க? நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு பாருங்க. நாங்க இதோ பாருங்க, எந்த விதத்திலையும் சுயமா மக்களை சார்ந்து நிகழ்ச்சி நடத்துறோம். அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாங்க மிரட்டல, உருட்டல. நீங்க சட்டத்துக்கு புறம்பா சத்திய பிரமாணம் பண்ணிக்கிட்டு உங்க மனசாட்சி நீங்க தொட்டு பாருங்க, என்ன நிர்வாகம் எப்படி நடக்குது. திட்டமிட்டு நீங்க மொழியை சிதைக்கிறதுக்கான கொள்கையை நீங்க முன்வைப்பீங்க. நாங்க எத்தனை நாளைக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? அப்போ எங்களுடைய மொழி சிதைக்கப்படும் போது, எங்களுடைய முகவரி சிதைக்கப்படும் போது நாங்க போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படக்கூடிய நிர்பந்தத்தை உருவாக்குறது நீங்க தான். இதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க இல்லாத பாருங்க, இந்திய தேசியமே ஒண்ணும் கிடையாதுன்னு உலகமே இந்திய ஒன்றிய அரசுன்னு தான் சொல்றான் சட்டத்துல, இந்திய ஒன்றிய அரசு. அப்போ இங்க எங்க இந்தி தேசியங்கிறான், இல்லாத ஒரு தேசியத்தை பேசுறான். அப்போ எப்படி தமிழ் தேசியம் உருவாகுது? எதை அடிப்படையில வச்சுது தேசியம் உருவாகுது? மொழி அடிப்படையில் தான். இப்ப நீங்க உலகத்துல ஐரோப்பிய கண்டங்கள்ல பிரெஞ்சு தேசியம், இங்கிலாந்து தேசியம், ஜெர்மனி தேசியம், நார்வே தேசியம் சொல்றாங்கல்ல, எப்படி வருது? இப்ப நம்ம பக்கத்துல இந்தியா துணை கண்டம் முழுவதும் இருக்குல்ல. அப்ப நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாமே நீங்க அரசு ஊழியர்ல இருந்து மேல்மட்ட அதிகாரிகள் இருந்து கீழ்மட்டம் வரைக்கும் எல்லாம் சாதி ரீதியா அரசு ஊழியர்களை பிரிக்கிறான், மக்களையும் பிரிக்கிறாங்க. இது திட்டமிட்டு தமிழ் மக்களை மறைமுகமாக இனப்படுகொலை செய்யறது. அப்ப அதற்காக என்ன பண்றாங்கன்னா, அந்நிய மொழி மோகத்துல தமிழ் மொழியை சிதைக்கிறது. தமிழ் மொழியை சிதைப்பது மூலமா இன அழிப்பு நடத்துவது. இந்த இன அழிப்பு மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்றாங்க, மறைமுகமா தொடர்ந்து இது செய்யும் பொழுதுதான் இத்தகைய போராட்டங்கள், இத்தனை ஆர்ப்பாட்டங்கள், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள்லாம் வெளியே வருது. அதனால நாங்க இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒரு மொழி கொள்கை, தமிழ்நாட்டில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்கணும் சொல்றோம். சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுங்க, நீங்க தமிழ்நாட்டு 8 கோடி மக்களுடைய பிரதிநிதி தானே, போடுங்கன்னு சொல்றாங்க. இல்ல நீ தப்புன்னு சொல்லு, இல்ல ஆங்கிலம் தான் நீங்க ஆட்சி மொழி வந்தாதான் நாங்க அறிவு வர்றோம், அறிவு வளரும். நீங்க இன்னைக்கு ஆங்கிலத்தை படிச்சுதான் கரிகாலன் கல்லணை கட்டினா இங்க தமிழ்நாட்டை உருவாக்கினா சொல்லு. தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது எப்படி, எந்த அடிப்படையில இங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குது, எந்த அளவுக்கு சொல்றாங்க. ஆங்கிலேயன் வரலன்னா நாங்கெல்லாம் சட்டையே போட முடியாது. ஒவ்வொருத்தரும் ரொம்ப அநியாயமா பொய்ய சொல்றாங்க. ஆங்கிலேய ஆட்சி முறையில தான் இங்க ஒரு சமத்துவம் பூத்துது. எவ்வளவு கொடூரமான பொய்யான கருத்துக்களை சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நாம வன்மையா கண்டிக்க வேண்டிய ஒரு நிலையில நாம வந்து ஒருத்தர் வந்து தவறான கருத்துக்களை சொல்லும் பொழுது, தவறான நடைமுறை போகும்பொழுது அதை நாம எடுத்து சொல்லணும். இது தவறான செயல், இது வந்து மக்களுக்கு விரோதமான செயல். அதுக்குதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஜனநாயக நெறிமுறையை நம்ம இந்திய அரசு சட்டத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க, இந்திய அரசு சட்டத்துல உனக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, சங்கம் வைக்கும் உரிமை, கூடும் உரிமை இருக்கு. ஆனா மறைமுகமா நீங்க வந்து அதெல்லாத்தையும் சட்டத்தின் பால் எங்களுடைய வரி பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க எங்களுக்கு எதிராக மறைமுகமா உங்களுக்கு ஏவல் ஒட்டர்களா மாத்துறீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாருங்க, நாங்க உங்களுக்கு உலகத்துல உலக சர்வதிகாரத்தை மிகப்பெரிய ஒரு படையை வைத்திருந்தாங்க. இது வரைக்கும் ஹிட்லர் போல ஒரு படை இல்லைங்கிறாங்க.
அப்போ ஹிட்லர் கற்பூரமா போயிடுது. ஏன்? அநீதியான போர், அநீதியான ஒரு போர் நடத்தி, ஒரு படையை நடத்தி அவன் கற்பூரமா ஆயிட்டான். அதே போல ராஜபக்சே பாருங்க, தமிழ் ஈழத்தமிழர்களை 3 லட்சம் பேரை படுகொலை செஞ்ச ராஜபக்சேனுடைய நிலைமை என்னங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கும்பொழுது அவன் என்ன ஈவிரக்கம் இல்லாத லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்களை படுகொலை செய்தான், லட்சக்கணக்கான பெண்களை கற்பழித்தான். இன்னைக்கு அவன் நிலைமை என்ன? அவன் மகன் நேற்று கைதாயிட்டான். அப்ப நிலைமை என்ன ஆயிட்டு இருக்கு? மக்களுக்கு விரோதமா செயல்பட்டா அவங்க தண்ணீர் இல்லாம மீன் ஆயிடுவாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய நிலைமை என்னங்கிறது நீங்க ஒரு கணம் எண்ணி பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அது எல்லா கட்சியும் உணரணும். எப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏன் காங்கிரஸ் கட்சிக்கு இப்படி ஒரு நிலை ஆச்சு? இந்த மொழிப்போர் தியாகிகள் தினத்துல இதை நாம ஒவ்வொரு கட்சிக்கும் இதை உணர வேணும். எப்படின்னா, ஜவஹர்லால் நேரு வந்து இந்திய ஒன்றியம் முழுவதும் ஹிந்தி திணிப்பை செயல்படுத்திட உத்தரவு போட்டார் மத்திய இந்தி இனவெறி அரசு. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமா எல்லா மக்களும் ஜாதி வேறுபாடு பாகுபாடு எந்த விதமான பாகுபாடு இல்லாம ஒன்றுபட்டு எழுச்சி பெற்றாங்க. அப்ப ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போர் நடத்தாங்க. அப்ப அப்பொழுது ஆட்சியில் இருந்த கர்ம வீரர் காமராஜர் எப்படி அதை ஆதரிச்சார்? காங்கிரஸ் கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அதாவது ஜவஹர்லால் நேரு அதுக்கு தலைமையா இருந்து, அதுக்கு பிரதமரா இருந்து அவரால் ஹிந்தி மேலாதிக்கத்தை பிற மொழி மேல திணிக்கப்படும் பொழுது அப்பொழுது என்னாச்சு? இந்திய எடுத்தாங்க. தமிழர்கள் ஒட்டுமொத்தமா மொழியால், இனத்தால், பண்பாட்டால் ஒன்றுபட்டு ஒரு தாய் மக்கள் ஒரே குரலா எழுந்தாங்க. எல்லாம் இங்க எல்லாம் நரி, குள்ள நரி, விஷ பாம்பு, முதல எல்லாமே வந்து பல வகையில பிரிச்சு அவங்கள சிதைக்க பார்த்தாங்க. ஒட்டுமொத்தமா மொழியால் இனத்தால் ஒன்றுபட்டு போராட்டத்துல குதிக்கும் பொழுது அப்ப அதை ஆதரிச்சாங்க. யாரு? கர்ம வீரர் காமராஜர் ஆதரிக்கும் பொழுதுதான் அப்ப என்ன ஆச்சு? முழுக்க முழுக்க அதை ஆதரிக்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டுல தண்ணீர் இல்லா மீனா காங்கிரஸ் மாறிச்சு. காங்கிரஸ் தண்ணி தமிழ் இனம் வந்து துரோகத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு குடும்பத்துக்கு துரோகம் பண்ணா அந்த குடும்பத்துல அந்த குடும்ப நீ அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிரான துரோகம் பண்ணிட்ட, நீ ஊழல் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்க. தமிழ் இனம் கூட்டு குடும்பமா வாழும்போது சங்க காலத்துல அப்படிதான் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ அந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீது அதாவது ஹிந்தி திணிக்கும் பொழுது அதை ஆதரித்த காரணத்தால் தமிழ்நாட்டு ஆட்சியை இழந்தது காங்கிரஸ். இதை ஒவ்வொரு கட்சியும் உணரணும். சும்மா அதிகாரத்துல இருந்துகிட்டு நீங்க பாட்டே வந்து அதிகாரத்தை வச்சுக்கிட்டு மிரட்டி உருட்டி பெரட்டி நம்ம நிர்வாகம் பண்ணா நமக்கு அது ஆணவத்துல நம்ம பேசினா நம்ம அழிஞ்சிரும். அதிகாரம் வரும்பொழுது, அங்கே உயர்ந்த பதவி வரும்பொழுது மக்களுடைய மதிப்பை, மக்களை மதிக்கணும். அப்ப மக்களை மதிக்கணும், பணிவு இருக்கணும். பணிவு இல்லாம நம்ம இருந்தா நம்மளுடைய எதிர்காலம் பாழாயிடுங்கிறத நாங்க சொல்றோம். நாங்க தமிழர் நீதி கட்சி ஏர் உழவர் சங்க சார்பா நாங்க வைக்கிற கோரிக்கை சரியில்லைன்னு நீங்க வெள்ளை அறிக்கை விடுங்க. தமிழ்நாட்டை தமிழனே ஆளணும் அப்படிங்கறத தமிழ்நாட்டு மக்கள்ல ஒரு எழுச்சி உருவாகுது. தமிழ் இன மக்கள் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இறங்கி பல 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 லட்சம் பேர் வழக்குகளை எதிர்கொண்டு தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஈகை நாள்ல நாங்க வேண்டுகோளா முன்வைக்கிறோம். ஒரு மொழி கொள்கை தான், மற்ற மொழியெல்லாம் விருப்ப பாடமா எடுத்துக்கோங்க. நீ எந்த மொழியாவது உலகத்துல நீ எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் மொழி மட்டும்தான் கல்வி, ஆட்சி மொழி எல்லா நிலையிலும் இருக்கணும் அப்படிங்கறத நாங்க சொல்றோம். ஏன்? என்னுடைய தாய்நாடுப்பா, இது என்னுடைய தமிழ்நாடு, என்னுடைய தாய்நாடு, என்னுடைய தாய்மொழி தமிழ். நீங்க உங்களுக்கு நீங்க தமிழ்நாடுன்னு எப்படி பேர் வந்தது, நீங்க அதுல ஆட்சி பண்றீங்கல்ல, அதை உணர்ந்து நீங்க செயல்படணும். நீங்க இல்ல நாங்க சொல்றது தப்பு, சட்டத்துக்கு புறம்பானது. எது சட்டத்துக்கு புறம்பானது? எந்த அடிப்படையில் சட்டத்துக்கு புறம்பானது? மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டு விட்டது. இந்திய அரசால், இந்திய ஒன்றிய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. நம்முடைய தாய்மொழி கல்வியை முதன்மைப்படுத்தணும். உலகமே சொல்லுது, ஐநா மன்றமே சொல்லுது, தாய்மொழி கல்வி தான் சிறந்ததுன்னு சொல்லுது. அறிவு வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி எல்லா நிலையுமே. அப்ப அந்த அடிப்படையில தான் நாங்க சொல்றோம். இதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா நாங்க வந்து இத ஏதோ நாங்க மட்டும்தான் கத்திக்கிட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகள், அந்த உணர்வு நிலையில தான் நாங்க வெளிப்படுத்துறோம். நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க, உளவுத்துறையை விட்டு, மத்திய மாநில உளவுத்துறையை விட்டு ஆய்வு செய்து பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு. அதனால நீங்க எது தேவைங்கிறத நீங்க உணர்ந்து செயல்பட்டா நல்லது. அதுதான் மக்கள். இல்லாட்டி போனா காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் ராஜபக்சேவுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் அப்படிங்கிறத நாங்க வெளிப்படையா சொல்றோம். இல்ல நீங்க சொல்றது, நாங்க சொல்றது தப்பு, நீ உனக்கு பேச்சு உரிமை இல்லை, எழுத்து உரிமை இல்லை, உன்னை மறைமுகமா நான் ஆளை வச்சு நான் மறைமுகமா ஒட்டர்களை வச்சு நான் கொன்னுடுறேன் கொல்லு. நீ சமூக ஆர்வலர்களையும் தமிழ் உணர்வாளர்கள் கொண்டுட்டு நீ எப்படி நிர்வாகம் பண்ண போற? யாரா இருந்தா என்ன, அண்ணனா இருந்தா என்ன, தம்பியா இருந்தா என்ன, தப்பு தப்பு தானே. தவற உணர்றவங்க தான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறதுதான் தமிழ் இனத்தினுடைய பெருமையா இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு எல்லா நிலையுமே வந்து சகிச்சுக்கிட்டே இருப்பாங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் சகிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாத்தீங்களா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பாத்தீங்களா? உங்களால வெல்ல முடிஞ்சுதா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பாத்தீங்களா? ஜல்லிக்கட்டு காலையை உங்களால அடக்க முடிஞ்சுதா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மத்திய அரசு அப்படியே மூடிடுச்சு. உச்ச நீதிமன்றமும் கதவு திறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி திறந்தது? ஒரு காலம் சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சி சிந்திச்சு பார்க்கணும். தமிழ் இனத்தினுடைய பெருமையை பாத்தீங்களா? அதனால நீங்க ஏதோ ராஜபக்சே மீறி ஏதோ ஹிட்லர் போல எல்லா அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாம அழிச்சிடலாம் அப்படின்னா அது இன்னொரு பொருளாதாங்க மாறும். அடக்குமுறை என்பது அது மேலும் எழுச்சி பெறும் என்பதுதான். ஒரு தேசிய இன விடுதலை போராட்டம், ஒரு மொழி கொண்ட ஒரு மொழி பேசக்கூடிய தேசிய இன மக்கள் எப்பொழுதுமே அது வெற்றி பெறுதான், வெற்றி பெறும், போராட்டம் வெற்றி பெறும். உலக நாடுகள்ல 18ஆம் நூற்றாண்டுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மனித குலத்துல தேசிய இன விடுதலை போராட்டம் வெற்றி தான், வெற்றி வாகை தான் சூடி இருக்குங்கிறத நாங்க பதிவு செய்யறோம். இந்த ஈகையர் தினத்தை முன்னிட்டு நாங்க எல்லாமே நீங்க பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகள் என்னன்னா, அவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்தாதான் அது ஊக்கமா இருக்கும். புட்டிப்பால் கொடுத்தா அது கோழி, அது அந்த குழந்தை வந்து நோய், அதாவது சவலத்தனமா தான் இருக்கும். தாய்ப்பால் தான் உங்களுக்கு எல்லா நிலையிலையும் நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருக்கு, இயற்கையா இருக்கு. அது போலதான் தாய்மொழி அப்படிங்கிறத நாங்க சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு, இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து தமிழ் இன உறவுகள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.